அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செவ்வாய் ஹோரையும் அமாவாசை திதியும் சேரக்கூடிய சமயத்துல, அதாவது நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள துவரம்பருப்பையும் மிளகையும் இப்ப நான் சொல்ற மாதிரி ஒன்னா சேர்த்து வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் அது முழுமையா அடையும்னே சொல்லலாம். ஒரு ரூபாய் கடன் கூட உங்களுக்கு மிச்சம் இருக்காது. இனி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படாது. நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அங்காரகனோட முருகப்பெருமானோட அருள் இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அதுலயும் செவ்வாய் ஹோரை நேரம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஆனி மாசத்தோட அமாவாசை நமக்கு ஆரம்பமாகுது. இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலதான் அமாவாசை திதி நமக்கு இருக்கு. எப்பயுமே இந்த அமாவாசை திதி சூரிய உதய நேரத்துல இருக்கக்கூடிய நாளை தான் நாம அமாவாசையா கணக்குல எடுத்துப்போம். அந்த வகையில நாளைக்கு தான் நமக்கு அமாவாசை இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கே இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகறனால ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு இந்த நாள் ஏற்ற நாளா இருக்கு. பொதுவா அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்களோட அருளை நமக்கு முழுமையா பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அமாவாசை. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு நமக்கு சுக்கிர சேர்க்கை இருக்கு. இது எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு, இதோட கூட்டுத்தொகை ஆறு. அதே மாதிரி இந்த மாசம் ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம். அடுத்ததா செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்குரிய நம்பர் ஆறு. அந்த வகையில ஆறு ஆறு ஆறுங்கிற சுக்கிர சேர்க்கை இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அதுலயும் அமாவாசை திதியும் ஒன்னா சேர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம்.
இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல சரியா சாயங்காலம் ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு இந்த வார்த்தைய பதினோரு முறை மட்டும் சொன்னாலே போதும், நம்பவே முடியாத மாற்றங்கள் உடனடியா ஏற்படும்னு சொல்லி உங்க வாழ்க்கைய அற்புதமான முறையில உடனடியா மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு துவரம் பருப்பு தேவைப்படும். இந்த துவரம் பருப்பு அங்காரகனுக்கு உகந்த தானியம். அந்த வகையில துவரம் பருப்பை பயன்படுத்தி செவ்வாய்க்கிழமை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இருந்தாலே போதும். புதுசாலாம் துவரம்பருப்பு வாங்க வேண்டாம். இப்ப சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய துவரம்பருப்புல இருந்தே இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒன்பது மிளகு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளையும் தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் ஆன்மீக ரீதியாவும் மருத்துவ ரீதியாவும் இந்த மிளகுக்கு முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த நேரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த எட்டு டு ஒன்பது நமக்கு செவ்வாய் ஹோரை நேரமா அமைஞ்சிருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் அமாவாசை திதியும் இந்த நேரத்துல நமக்கு ஒன்னா சேர்ந்து இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
ஒரு குறிப்பிட்ட நபருக்காகலாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துல ரெண்டு மூணு பேர் பேர்ல கடன் இருக்குன்னா அவங்க மூணு பேர் பேர்லயும் இருக்கக்கூடிய கடன் தீரணும்னு சொல்லி தாராளமா பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பலை நான் கொடுத்திருக்கிற மாதிரியே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியை காமிக்கிறதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவசியத்தையும் உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில கொஞ்சம் துவரம்பருப்பை எடுத்துக்கிட்டு இதுல ஒன்பது மிளக வச்சுக்கோங்க. உங்க வலது கையில இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பையும் ஒன்பது மிளகையும் வச்சுக்கிட்டு உங்க கையை இறுக்கமா மூடிக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும், அதற்கான வழி கிடைக்கணும், நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க கையில வச்சிருக்கக்கூடிய துவரம்பருப்பையும் மிளகையும் நீங்க வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிஜில் சிம்பல் இருக்கக்கூடிய பேப்பர்ல வச்சுட்டு இந்த பேப்பரை மடிச்சு திரும்பியும் உங்க கையில வச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை நீங்க தூங்கக்கூடிய தலகாணி கடியில வச்சிருங்க. இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமானது. தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் நீங்க தூங்கக்கூடிய தலகாணி கடியில இந்த பேப்பரை வச்சிருங்க. தலகாணி கவருக்குள்ள கூட நீங்க வைக்கலாம். இப்படி மிளகையும் துவரம்பருப்பையும் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பர் நீங்க நைட்டு தூங்கும் போது உங்க தலைக்கடியில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பேப்பரோட சேர்த்து மிளகையும் துவரம்பருப்பையும் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த அமாவாசை திதியும் அதே மாதிரி செவ்வாய் ஹோரை நேரமும் சேரக்கூடிய சமயத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது முழுமையா அடையறதுக்கான வழிய காமிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.